Dharmasthala கேஸில் சம்மந்தப்பட்ட அந்த விசில் ப்ளோவர் Chinnaiah ஏகப்பட்ட விஷயங்களை மீடியா முன்னாடி போட்டு உடைச்சிருக்காரு. அதில் சில விஷயம்லாம் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, Sowjanya கேஸுக்கும் எனக்கு சம்மந்தம் கிடையாது, ஆனால் அந்த சௌஜன்யா பொண்ணை வந்து யார் கொலை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். எனக்கு எப்படி தெரியும்னா என்னோட ஃப்ரெண்டு என்கிட்ட சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்த்தோட பேரை வந்து பகிரங்கமாக போட்டு உடைச்சிருக்காரு. அது என்னன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் அதே சமயத்தில் நான் வந்து இந்த கோயிலில் பல வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த கோயிலோட வேலையை நான் விட்டுட்டு போல, என்னைய வந்து வலுக்கட்டாயமாக வேலையிலேருந்து நீக்குனாங்க, சில செட்டில்மெண்ட்லாம் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு 5 முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello everyone, this Yasar, welcome to Yasar Speaks. இப்போ கண்டென்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன். என்ன கிளாரிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய லோக்கல் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் யூடியூப் சேனல் இந்த சோஷியல் மீடியாவை எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த சின்னையாவோட இன்டர்வியூ ரொம்ப வைரலாக ரொம்ப ட்ரெண்டாக சுற்றிக்கிட்டு இருக்குது. அண்டு எல்லாரும் பல பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்டர்வியூ எல்லாமே இந்த சின்னையாவோட ஐடென்டி ரிவீல் ஆனதுக்கப்புறம், எஸ்ஐடி ஆளுங்க கஸ்டடி எடுத்ததுக்கப்புறம் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஆளுங்க, இந்த யூடியூப் ஆளுங்க எல்லாருமே போய் இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதை தான் பப்ளிஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக அது உண்மை கிடையாது. இந்த இன்டர்வியூ எல்லாமே பழைய இன்டர்வியூ. எப்போ எடுத்த இன்டர்வியூன்னு கேட்டிங்கன்னா, இந்த Chinnaiah வந்து முதல் முதல்ல எப்போ இந்த கேஸுக்குள்ளே வந்தாரோ, எப்போ அப்ரூவராக மாதிரி ஒரு கேஸை வந்து ஃபைல் பண்ணாரோ, அப்போவே இந்த லோக்கல் மீடியா சேனல்ஸாக இருக்கட்டும், யூடியூப் சேனல்ஸாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் போய் யூடியூப் சேனல்ஸ்லாம் முக்கியமாக சமீர் எம்டியை சொல்லலாம், அவங்கெல்லாம் போய் இவர் வந்து இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. ஆனால் அப்போதைக்கு இந்த இன்டர்வியூஸை இந்த வீடியோஸை யாருமே பப்ளிஷ் பண்ணலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இவர் இந்த கேஸுக்குள்ளே வந்த உடனே கோர்ட் ஆளுங்க இவருக்கு வந்து விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் மூலியமாக பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்க. ஏன்னா இவரோட ஐடென்டிட்டியை சப்போஸ் ரிவீல் பண்ணிட்டோம்னா இவரோட உயிருக்கு பாதிப்பு வரக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு இவரை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் மூலியமாக பாதுகாத்து வச்சிருந்தாங்க. அதனால தான் இவரை வந்து மாஸ்க் போட்டு எல்லா இடத்துலையும் காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எஸ்ஐடி ஆளுங்க இவரை கஸ்டடிக்கு எடுத்த உடனே இவரோட ஐடென்டிட்டிலாம் ரிவீல் பண்ணிட்டாங்க. ரிவீல் பண்ணதுக்கு அப்புறம் தான் இப்போ பழையசாக எடுத்திருந்தாங்களே இன்டர்வியூஸை, அதை வந்து இப்போ பப்ளிஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம கண்டென்ட்குள்ளே வருவோம். இப்போ அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஃபஸ்ட்டு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இந்த சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆச்சு? இப்போ இந்த கேள்வி, இந்த பாயிண்ட் வந்து கொஞ்சம் எலாபரேட் பண்ணி பார்த்தோன்னா, இவர்கிட்ட எல்லா இன்டர்வியூஸும் என்ன கேட்குறாங்கன்னா, உங்களுக்கு பொணங்களை புதைக்க சொல்லி எரிக்க சொல்லி அசைன்மெண்ட் வந்துச்சு, சரி, இந்த அசைன்மெண்ட் வந்து தர்மஸ்தலா கோயிலில் இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்து வந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க. உங்களுக்கு யார் பேராச்சும் ஞாபகம் இருக்குதா? எக்ஸாக்டாக யார் உங்ககிட்ட இந்த ஆர்டர்லாம் கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருந்தா? ஏன்னா 25 வருஷமாக நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, 25 வருஷமாக இந்த வேலைகள்லாம் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு யாரோட பேரும் ஞாபகம் இல்லையா? உங்களுக்கு எக்ஸாக்டாக எந்த இடத்துல இருந்து அசைன்மெண்ட் இந்த ஆர்டர்ஸ்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு இவர் என்ன பதில் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, எனக்கு பல பேர்த்தோட பேர் வந்து மறந்து போச்சு. 4-5 பேர் எனக்கு வந்து இந்த ஆர்டர் வந்து எடுத்து வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த சமயத்தில் வந்து மொபைல் ஃபோன்லாம் கிடையாது. நாங்கள் வந்து ரூமில் கிடப்போம், இல்லாட்டி எங்கேயாச்சும் வெளியில் கிடப்போம். அந்த டைமில் எனக்கு என்கொயரி ரூம்ல இருந்து, தர்மஸ்தலா கோயிலில் இருக்கக்கூடிய என்கொயரி ரூம்ல இருந்து ஆர்டர் வந்துகிட்டு இருந்துச்சு. அதில் ஒரு சூப்பர்வைசர், என்னோட சூப்பர்வைசர் ஒருத்தர் இருந்தார். அவரோட பேர் வந்து பிரசாந்த். இவர் வந்து மேக்ஸிமம் என்கிட்ட ஆர்டரை வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இங்கே பாருப்பா, அங்கே பணம் கிடக்குது, அந்த பணத்தை போய் அங்கேயே புதைச்சிரு, இல்லாட்டி எரிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஆர்டர் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. நானும் அவர் கொடுத்த வேலையை வந்து அசைன்மெண்ட் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகிரங்கமான பதிலை கொடுக்குறாரு. இப்போ இதில் நம்ம நோட் பண்ணிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று என்கொயரி ரூம். என்கொயரி ரூமில் அவர் 4-5 பேர்த்து மூலியமா எனக்கு ஆர்டர் வந்துச்சுன்னு சொல்றாரு. இப்போ அந்த டைமில் இவர் வேலை பார்த்த அந்த சமயத்தில் என்கொயரி ரூமில் யார் யார் இருந்தா, அந்த 4-5 பேர் மெயின் சூப்பர்வைசர்னு சொல்றாருல, அந்த சூப்பர்வைசரா யாரு, இதை பத்தி இன்வெஸ்டிகேஷன் ஏதாச்சும் பண்ணாங்களா, அவங்களோட பேர் ஏதாச்சும் ரிவீல் பண்ணாங்களா எஸ்ஐடி ஆளுங்கன்னு கேட்டீங்கன்னா எந்த ஒரு லிஸ்ட்டு கொடுக்கல. அண்ட் அதே சமயத்தில் ஒரு பேர் சொல்றாருல பிரசாந்த், இப்போ அந்த பிரசாந்த் வந்து உயிரோட தான் இருக்கிறாரா இல்ல இறந்து போயிட்டாரா, அங்கதான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இது வரைக்கும் கிடைக்கல. இப்போ இவரு ஒருத்தர் மேல வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு, அவர் உடனே போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். ஆனா எந்த ஒரு இன்வெஸ்டிகேஷனும் எஸ்ஐடி ஆளுங்களும் பண்ணல, போலீஸ் ஆளுங்களும் பண்ணல, எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இது வரைக்கும் ரிவீல் ஆகல. ஸோ இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் நம்பர். இப்போ எல்லா இன்டர்வியூலையும் இவர்கிட்ட கேட்கப்படக்கூடிய மேஜரான கேள்வி, முக்கியமான கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 25 வருஷமா இங்கே இந்த தர்மஸ்தலா கோயிலில் வேலை பார்த்தேன்னு சொல்கிறீங்க, 25 வருஷமாவும் நீங்கள் அந்த பல பொண்ணுங்களோட பணத்தை வந்து எரிச்சேன் புதைச்சேன்னு சொல்கிறீங்க, சரி ரைட்டு, உங்களுக்கு எக்ஸாக்டான நம்பர்ஸ் ஞாபகம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வியை எல்லா இன்டர்வியூலும் கேட்குறாங்க. அதுக்கு அவர் ஆரம்பத்தில், இந்த ஆரம்பத்தில் எடுக்கக்கூடிய இன்டர்வியூ பற்றி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆரம்பத்தில் அவர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எக்ஸாக்டான நம்பர் ஞாபகம் இல்லை, ஏன்னா 25 வருஷமா நான் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ நான் வந்து பணத்தை எண்ணி எண்ணி புக்கெல்லாம் எழுதி வைக்கல, எனக்கு எக்ஸாக்டான நம்பர் ஞாபகம் இல்லை. ஆனால் குத்து மதிப்பாக தோராயமாக ஒரு ஆயிரக்கணக்கான பணங்களை, 1000க்கு மேற்பட்ட பணங்களை வந்து நான் வந்து புதைச்சிருப்பேன், இந்த கோயிலை சுற்றி பல இடங்களில் புதைச்சிருப்பேன், எரிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மேட்டர் வந்து மென்ஷன் பண்ணுறாரு. இதை தொடர்ந்து அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, சில நாள் வந்து எந்த ஒரு அசைன்மெண்ட்டும் ஆர்டரும் வராது, சில நாள் வந்து எந்த ஒரு பணமும் கிடைக்காது. சில நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2-3 பணங்கள் கிடைக்கும். அப்படி நீங்கள் தோராயமாக மந்த்லி நீங்கள் average-ஆக எடுத்து கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு மாதம் வந்து 10-15 பணங்களை வந்து நான் புதைச்சிருப்பேன், சில மாதங்கள் வந்து 20-25 பணங்களை வந்து நான் புதைச்சிருப்பேன். ஸோ எனக்கு எக்ஸாக்டான நம்பர்ஸ் ஞாபகம் இல்லை, ஆனால் நான் அடித்து சொல்லுவேன், ஆணிப்பூர்வமாக அடித்து சொல்கிறேன், நான் வந்து பல பணங்களை, 1000க்கு மேற்பட்ட பணங்களை வந்து நான் புதைச்சிருப்பேன், எரிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாரு. இதுக்கு அடுத்தது மூணாவது கொஸ்டின் வந்து போலீஸ் involvement.
இப்போ போலீஸ் இன்வால்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் சொல்கிறது என்னது, ஆயிரக்கணக்கான பணங்களை வந்து புதைச்சிருப்பேன் எரிச்சிருப்பேன்னு சொல்கிறாரு. சரி ரைட்டு. இப்போ இந்த பணங்களில் சில பணங்கள் அனாதை பணங்களாக இருக்கும், சில பணங்கள் வந்து ஊர் பேர் தெரியாத பணங்களாக இருக்கும், சில பணங்கள் வந்து ஊரில் இருக்கக்கூடிய பணங்களாக இருக்கும். இப்போ இதில் எத்தனை பணங்களுக்கு வந்து போலீஸ் ஆளுங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உங்கள்கிட்ட கொடுத்து நீங்கள் போய் புதைங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க, எத்தனை பணங்கள் நீங்கள் புதைக்கும் போது போலீஸ் ஆளுங்க உங்கள் கூட வந்து நின்றுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்டர்வியூஸில் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க போலீஸ் ஆளுங்க கண்டிப்பாக வருவாங்க. அதில் மேஜரான டைம் இந்த போலீஸ் ஆளுங்க எப்போ வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பணங்கள் கிட்ட ஏதாச்சும் நகைகள், அசெட்ஸு, ஜுவல்ஸு இந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த டைமில் தான் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வருவாங்க. வந்துட்டு ஏதோ ஒரு இதில் பேப்பரில் வந்து என்னமோ எழுதுகிற மாதிரி எஃப்ஐஆர் கம்ப்ளீட்டாக என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, ஆனால் ஏதோ ஒன்று எழுதிட்டு சில டைம் எழுதுவாங்க, சில டைம் எழுதாமல் போவாங்க. ஆனால் முக்கியமாக ஜுவல்ஸ் இருக்கிற சமயத்தில் வந்து அந்த ஜுவல்ஸ் அசெட்ஸ் எல்லாத்தையும் அவங்க ரிகவர் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதை வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு பிடிங்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணுறாரு. அண்ட் இதை தொடர்ந்து முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் ஒரு ரைட்டர் ஒருத்தர் இருந்தாருங்க. அந்த ரைட்டர் வந்து இந்த ஜுவல்ஸ் எல்லாத்தையும் ரிகவர் பண்ணிட்டு இதை நான் கவர்மெண்ட்டில் சப்மிட் பண்ண சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிடுவார். ஆனால் சில டைம் என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அவர் பின்னாடியே போய் பார்க்கும்போது அவர் போகிற வழியில் ஏதோ ஒரு ஃபேன்சி ஸ்டோர் இருந்துச்சு. அந்த ஃபேன்சி ஸ்டோரில் அப்படியே கை மாற்றிட்டு போயிடுவார். அந்த ஜுவல்ஸை வந்து காசாக மாற்றிட்டு அவர் வந்து அந்த காசை எடுத்துக்கிட்டு போவார். அந்த டைமில் நாங்கள் ஏதாச்சும் கேள்வி கேட்டோம்னா, ஆமாம் இதை போய் கவர்மெண்ட்டுக்கு தான் நான் சப்மிட் பண்ணணும், இந்த உனக்கு ஏதாச்சும் செலவுக்கு வேணும் வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு சின்ன ஒரு அமௌண்ட் வந்து கொடுத்துட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணுறாரு. இப்போ அந்த சமயத்தில் எத்தனை அனாதை பணங்கள் வந்து போலீஸ் ஆஃபீஸர்ஸுக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு டேட்டாவும் கிடையாது. ஏன்னா அந்த டேட்டாவை எல்லாத்தையும் எரேஸ் பண்ணிட்டு சொல்லிட்டு அந்த தர்மஸ்தலா இருக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அண்ட் இதை தொடர்ந்து எத்தனை பணங்களுக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு எந்த ஒரு ரிப்போர்ட்டும் கிடையாது. அதை பற்றி எந்த ஒரு இன்வெஸ்டிகேஷனும் பண்ண மாதிரி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல. ஸோ இப்போ அனாதை பணம்னு சொல்கிறாங்க, அது என்ன அனாதை பணம், எத்தனை அனாதை பணம், இதுக்கு ஒரு ப்ராப்பரான டேட்டா இல்லை. ஆனால் இவர் இந்த சின்ன என்ன சொல்கிறாருன்னா, போலீஸ் ஆஃபீஸர் வருவாங்க, போலீஸ் ஆஃபீஸர் வந்து ஏதோ இந்த எஃப்ஐஆர் மாதிரி ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட்டை ஏதோ ஒரு பேப்பரில் எழுதிட்டு போவாங்க, அவ்வளோதான், நாங்கள் வந்து பணத்தை எரிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்படின்னா மேக்சிமமான பணங்கள் போலீஸ் ஆஃபீஸர்ஸுக்கு முன்னாடி தான் புதைக்கப்பட்டிருக்குது. இப்போ அதை தொடர்ந்து எந்த ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா இன்வெஸ்டிகேஷன் பண்ண போனப்போ தான் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இந்த டேட்டாலாம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பதில சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ்ஐடி ஆளுங்க என்ன இன்வெஸ்டிகேஷன் அந்த போலீஸ் ஆளுங்க மேலேயும், முக்கியமாக அந்த ரைட்டரை யாரோ சொல்கிறார்ல அந்த ரைட்டர் மேலேயும் என்ன இன்வெஸ்டிகேஷன் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் ரிவீல் பண்ணல. இதுக்கு அடுத்தது நாலாவது பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, சௌஜன்யா கேஸுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? இப்போ இந்த சின்னையாவோட ஸ்டேட்மெண்ட் படி பார்த்தோன்னா 1996லேருந்து 2014 2015 அந்த டைம் பீரியட் வரைக்கும் இவர் தர்மஸ்தலாவில் வேலை பார்த்துருக்காரு. இந்த பல பொண்ணுங்களோட பணத்தை வந்து எரிக்கிற புதைக்கிற வேலை அண்ட் அதே சமயத்தில் ஸ்வீப்பர் வேலை வந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. இப்போ அந்த காலகட்டத்தில் தான் 2012 தான் சௌஜன்யா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பொண்ணு வந்து மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டு இந்த நேத்ராவதி ஆறு ஓரமாக அவளோட பாடி வந்து தூக்கி வீசப்பட்டு இருந்துச்சு. இப்போ இதை பற்றி சின்னையா கிட்ட கேட்டதுக்கு சின்னையா என்ன சொல்றாருன்னா, அந்த சௌஜன்யா பொண்ணு இறந்து போன அந்த சமயத்தில் நான் ஆக்சுவலாக ஊரில் இல்லை, நான் வந்து என்னோட சொந்த ஊருக்கு போயிருந்தேன். வந்து பார்த்தா அடுத்த நாளில் தான் இந்த சௌஜன்யா பொண்ணு வந்து மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டு அந்த நேத்ராவதி ஆறு ஓரமாக தூக்கி வீசப்பட்டிருந்தா. ஆனால் இந்த கொலையை பற்றி தெரிஞ்சவங்க எனக்கு தெரியும். என்னோட ரூம்மேட்டு, நான் அந்த தர்மஸ்தலா கோயிலில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்ல, அப்போ வந்து எனக்கு ஒரு ரூம்மேட் இருந்தான். அவனோட பேர் வந்து ரவி பூஜாரி. என்கிட்ட ரவி பூஜாரி வந்து சில டைம் என்ன சொல்லுவான்னு பார்த்தீங்கன்னா, இந்த சௌஜன்யா மேட்டரை பற்றி உனக்கு ஏதாச்சும் தெரியுமா? எனக்கு தெரியும், சௌஜன்யா கொலைக்கும் சின்னதனிக்கும் லிங்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அந்த ரவி பூஜாரி சொல்லுவான். சின்னதனினா யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்காங்களே, தர்மஸ்தலா கோயில் அட்மினிஸ்ட்ரேஷனில் அவரோட சின்ன தம்பின்னு வச்சுக்கோங்களேன். பெரியவர் சின்னவர், அந்த சின்னவருக்கும் இந்த சௌஜன்யா கொலை கேஸுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சில விஷயங்களை சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தை போட்டு அவரு உடைக்கிறார். இந்த ஸ்டேட்மெண்ட்டை, ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. இப்போ இவர் சின்னவர் பெரியவருன்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. சின்னவர் மேலே என்ன இன்வெஸ்டிகேஷன் எடுத்தாங்க, என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க, என்ன விசாரணை பண்ணாங்க, என்ன நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இது வரைக்கும் கிடைக்கல. என்னை போல ஒரு சாதாரண இடத்துல இருக்கக்கூடிய ஆளு, இல்லாட்டி உங்களை மாதிரி ஒரு சாதாரண ஆளுகளை யாராச்சும் இருந்தாங்கன்னா, யாராச்சும் ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை வந்து விசாரணைக்கு கூப்பிட்டு விசாரிப்பாங்க. ஆனா இவர் வந்து சின்னவர் சின்னவர்னு சொல்லிட்டு பல இடங்களில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா அந்த சின்னவரை போய் என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க, என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, என்ன விசாரணை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் ரிவீல் ஆகலை. ஏன் எதுவுமே பண்ணாமல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக புரியல. இதுக்கு அடுத்தது கடைசியா ஃபிஃப்த் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எதுக்கு வேலையை விட்டு போனீங்க? இப்போ பல இன்டர்வியூல கடைசியாக கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 25 வருஷமாக வேலை பார்த்தீங்க, சரி ரைட்டு, அவங்க சொன்ன வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சீங்க, அதுவும் ரைட்டு. ஆனால் நீங்கள் எப்போ எக்ஸாக்டாக வேலையை விட்டு போனீங்க, எதுக்கு வேலையை விட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அதுக்கு இவர் என்ன பதில் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து 2014 அந்த டைம் பீரியடில் வந்து வேலையை விட்டு போனேன். ஆனால் நான் வந்து வாண்டட்லி என்னோட வேலையை ரிசைன் பண்ணிட்டு போகல, என்னை வந்து வலுக்கட்டாயமாக வேலையை விட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, சில செட்டில்மெண்ட்லாம் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மேட்டரை மென்ஷன் பண்ணுறாரு, இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. அண்ட் இவரை எதுக்கு ஃபோர்ஸ்ஃபுல்லி வேலையை விட்டு நீக்கியிருக்காங்க, அண்ட் இதுக்கு அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரவி பூஜாரி, இந்த நாலாவது கொஸ்டின் நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த ரவி பூஜாரி வந்து ஒரு நாள் என்கொயரி ரூம்ல தூக்கு மாட்டி இறந்து போயிருந்தான். ஒரு மனுஷன் தற்கொலை பண்ணி இறந்து போறதா இருந்தாச்சுன்னா அவன் வந்து அவனோட ரூம்லயே தூக்கு மாட்டி இறந்து போவான், விஷம் குடிச்சு இறந்து போவான், அதெல்லாம் ரைட்டு. ஆனால் இவன் என்கொயரி ரூம்ல சம்பந்தமே இல்லாம என்கொயரி ரூம்ல போய் தூக்கு மாட்டி இறந்து போயிருக்கிறான். தூக்கு மாட்டி இறந்து போனோன்னே எனக்கு தெரிஞ்சிருச்சு இவனை வந்து யாரோ கொலை செஞ்சிருக்காங்க. ஏன்னா Sowjanya case பத்தி தெரிஞ்சவன் அவன் ஒருத்தன் தான், அதனால தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு இவனை வந்து கொலை செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அண்ட் இவனோட பாடி எல்லாத்தையும் போஸ்ட் பண்ண பண்ணி அந்த கேஸையும் அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அவன் வந்து தற்கொலை பண்ணி தான் இறந்து போனான்னு சொல்லிட்டு கேஸையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ரவி பூஜாரியோட சாப்டர் க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறம் என்னோட சூப்பர்வைசர் பிரசாந்த் வந்து என்ன கண்காணிக்க ஆரம்பிச்சார். ஏன்னு கேட்டீங்கன்னா, ரவி பூஜாரியும் நானும் ஒரே ரூம்மேட்டு. அண்ட் ரவி பூஜாரி பல முறை வந்து சௌஜன்யா கேஸை பற்றி என்கிட்ட சொல்லியிருக்கான். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்னோட சூப்பர்வைசர் என்னை வந்து நோட்டை விட ஆரம்பிச்சாரு. அண்ட் அதே சமயத்தில் ரவி பூஜாரி இறந்து போனதுக்கப்புறம் சௌஜன்யாவோட மாமா அங்கிள் Vittal Gowda வந்து என்கிட்ட 2-3 முறை பேசியிருக்காரு. அண்ட் இவர் பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் என் மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த பிரசாந்தா இருக்கட்டும், அந்த அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கக்கூடிய ஆளுங்களா இருக்கட்டும், அவங்களாம் என் மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கக்கூடிய ஆளுங்க வந்து ஒரு நாள் என்னை என்கொயரி ரூமுக்கு கூப்பிட்டு அனுப்பிச்சாங்க. கூப்பிட்டு அனுப்பிச்சதுக்கப்புறம் நானும் அங்கே போனேன். போனதுக்கப்புறம் ஒரு நாள் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து இங்கே வேலை பார்த்தது போதும், நீ வந்து உன்னோட ஊருக்கு போயிரு, கண்காணாத இடத்துக்கு ஓடி போயிரு, வந்தா உன்னோட சம்பளம் எவ்வளோ இருக்குது அந்த சம்பளத்தை சொல்லு, கணக்கை சொல்லு, நான் வந்து இந்த கணக்கை தீர்த்திடலாம், வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து வேலையை விட்டு அனுப்பிச்சாங்க. ஃபோர்ஸ்ஃபுல்லி வேலையை விட்டு அனுப்பிச்சாங்க. அண்ட் எனக்கு தெரிஞ்சு போச்சு, இப்போ வந்து இந்த ரவி பூஜாரியை போட்டு தள்ளிட்டாங்க. ஏன்னா ரவி பூஜாரிக்கு தான் சௌஜன்யா கேஸை பற்றி தெரியும். அண்ட் ரவி பூஜாரிக்கு அடுத்து எனக்கு இந்த கேஸை பற்றி தெரியும். அண்ட் என் வேலையை இவங்க சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சந்தேகப்பட ஆரம்பிச்சு தான் என்னை வந்து வேலையை விட்டு போக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ எனக்கும் இனிமேல் இங்கே வேலை பார்த்தோன்னா உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. ரவி பூஜாரி எப்படி கொலை செஞ்சாங்களோ என்னையும் வந்து கொலை செஞ்சிருவாங்க. அதனால நானும் சைலண்டாக என்னோட சம்பளத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன், என்னோட சொந்த ஊருக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு. இதை தொடர்ந்து இதில் முக்கியமான ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சம்பளம் 3 லட்சமோ 3.5 லட்சமோ இருந்துச்சு, பாக்கி இருந்துச்சு. ஆனால் வெறும் 50,000 60,000 என்கிட்ட கொடுத்து ஓடிப்போ அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டாங்க. நானும் உயிர் இப்போ தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டேன், என்னோட சொந்த ஊருக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு. இப்போ ரவி பூஜாரி எப்படி இறந்து போனான்னு சொல்லிட்டு அந்த ஒரு கேஸை நோண்டணும். ஏன்னா இவர் என்ன சொல்றாருன்னா, ரவி பூஜாரி வந்து கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் ரவி பூஜாரி பற்றி என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க, எப்படி அவர் இறந்து போனார், என்ன கேஸை ஓப்பன் பண்ணாங்க, ரீஓப்பன் பண்ணாங்களா இல்லை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாங்களா, எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இது வரைக்கும் ரிவீல் ஆகலை. எஸ்ஐடி என்ன தான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. ஸோ மேஜரான பாயிண்ட்ஸ், மேஜரான கொஸ்டின் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கேஸ் வந்து எப்படியோ திசை மாறி போய்கிட்டு இருக்குது, எப்படியோ ஆரம்பிக்கப்பட்ட கேஸு, ஆனால் எப்படியோ திசை மாறி போய்கிட்டு இருக்கு. ஏகப்பட்ட கேள்விகள் எனக்குள்ளே இருக்குது, அதெல்லாம் கேட்கணும் தான் எனக்கும் தோணுது. அண்ட் அதே சமயத்தில் பல மக்கள், பல பப்ளிக் ஒப்பீனியன், பல பப்ளிக் கேள்விகள் இருக்குது. அதை எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன். சேர்த்து வச்சு நாளைக்கு வீடியோவில் ஒரு மேஜரான 10 கேள்விகள், எனக்குள்ளே இருக்கக்கூடிய கேள்விகளாக இருக்கட்டும், மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய கேள்விகளாக இருக்கட்டும், அதை நெக்ஸ்ட் வீடியோவில், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோதான் இன்னைக்கு வீடியோ. இப்போ நீங்கள் இந்த கேஸை பற்றி என்ன நினைக்கிறீங்களோ கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Till then take care, bye.